මන්ත්‍රීතුමිය අතුරු ප්‍රශ්නේ අහන්න ඔබතුමිය විනාඩි 4ක් දැන් අතුරු ප්‍රශ්නෙට අහනවා.
ඒ නිසා ඔබතුමන්ලා යම්කිසි ක්‍රියාමාර්ගයක් ගන්නවද? අනේ පොඩ්ඩක් කට වහගෙන අහගෙන ඉන්නකෝ ඔබතුමා.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමිය කාටද කතා කරන්නේ? කාටද කතා කරන්නේ?
මං ප්‍රශ්නේ ඇහුවා.
சபாநாயகருக்கு வாயை மூடி தான் கதைப்பதை கேட்டுக்கொண்டிருக்குமாறு கை நீட்டி ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி குமாரி கவிரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமாகி சிறிது நேரத்தில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் கோபமடைந்த சபாநாயகர், நீங்கள் யாருக்கு கதைக்கிறீர்கள், ஒழுக்கமாக கதைக்கவும் என்று தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சபை அமர்வில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது பிரதி அமைச்சர் வசந்த பியதிச எழும்பி, இது பாடசாலை என்று நினைத்துக் கொண்டிருந்தால் ஆசிரியராக கூட இருக்க இவர் தகுதியற்றவர், அவரின் பேச்சை திரும்ப பெற்றுக் கொள்ளுமாறு தெரிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சமிந்த விஜயஸ்ரீ பேசும்போது அவரை கதைக்க விடாமல் சபாநாயகர் தடுத்தால் அவர் கடும் தொனியில் நீங்கள் அரசாங்கத்திற்கு பக்கச்சார்பாக நடப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த குழப்ப நிலை 5 நிமிடம் வரை நீடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.